வணக்கம் நண்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல பொருளாதார ரீதியாகவும் வளர்ச்சிங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குது. தொழிலில் புதிய முயற்சியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், எல்லாமே சாதகம்தான். நிறைய வாய்ப்புகளை பெற போறீங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வீடு வாகன வசதியாக இருக்கட்டும், அசையும் அசையா சொத்தாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு சிறப்பு சேர்க்க போகுது. கடன் வாங்கியாவது சொத்தை வாங்குறங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க பட்டிருந்த கஷ்டம் எல்லாமே இனி வரக்கூடிய காலத்துல படிப்படியா மாறப்போகுது. நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. எந்த மாதிரியான பலன் தொடர்ந்து நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில கிருத்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதம் அடங்கியிருக்குது. ராசிகள ரிஷபராசி ஒரு ஸ்தர ராசி. குருவுக்கு அடுத்தபடியா முழு சுபகிரகம் பெற்றிருக்கக்கூடிய ராசி தான் இந்த ரிஷபராசின்னு சொல்லலாம். சுக்கிரன் ராசி அதிபதியா இருக்கிறதால சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியா நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசி ஒரு பெண் ராசி. இது ஒரு நீர் தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய சீதள சோபாவம் இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். ரிஷபராசியில பிறந்தவங்க எல்லாரையும் வசிப்படுத்தக்கூடிய அழகான தோற்றத்தை கொண்டிருப்பாங்க. நடுத்தர உயரங்கிறது அமைஞ்சிருக்கும். கம்பீரமான தோற்றம், நீண்ட கழுத்து, அகன்ற மார்பு, விரிந்த தோள்களுக்கு சொந்தக்காரங்க. அதே மாதிரி இவங்களுடைய கண்களுக்குன்னு ஒரு தனி அழகு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பற்களும் வரிசையா அழகாக தான் அமைஞ்சிருக்கும். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. புகழ், கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக தான் இருப்பாங்க. இவங்க செய்யற செயல்கள் எல்லாமே மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் அமையும். அதே மாதிரி சாமர்த்தியமாக பேசுறது, சாதுரியமாக பேசுறது, வேடிக்கையாக இருக்கிறது, இது எல்லாமே இவங்களுக்கு கை வந்த கலை. ரிஷபராசி அன்பர்கள் எப்போதும் பேச்சில் ஒரு உறுதிங்கிறது வெளிப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் மற்றவங்க வார்த்தையில குற்றம் குறை கண்டுபிடிக்காத மாதிரி தான் இவங்க நயமாக பேசுறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். தனக்குன்னு ஒரு பாணியை இவங்க தனியாகவே வச்சிருப்பாங்க. ரிஷபராசி அன்பர்கள் என்னதான் பொறுமைசாலியா இருந்தாலும் இவங்க கிட்ட யாராவது சீண்டிட்டா சாதம் இரண்டா காடு கொள்ளாதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் எதையுமே எதையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏதா இருந்தாலுமே ரெண்டுல ஒன்று பார்த்துட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாகவே கடின உழைப்பாளிங்க. இவங்களுக்கு பகையர்களே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா இவங்களுக்கு எதிரிகளே இல்லைனாலும் சந்தோஷம் அடைய முடியாது. ஏன்னா இவங்களுக்கு எதிரி இவங்களுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எதிரி இவங்க தான். இவங்க பேச்சு செயல் எல்லாமே இவங்க எதிர்பாராத மாதிரி ஒரு சில நேரத்துல பக்க விளைவை ஏற்படுத்தும். இவங்க அதை உணராம தான் பேசுவாங்க. ஆனா சில நேரத்துல அது இவங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கலாம். அதே மாதிரி நல்ல ஞாபக சக்தி கொண்டவங்க, புகழ்ச்சிக்கு ஆசைப்படாதவங்களே சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. அதுல இருக்கக்கூடிய நல்லதை கெட்டதை நல்லா ஆராய்ச்சி செய்யக்கூடிய குணங்கிறது இருக்கும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு ஒரு வேகமுங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணை இவங்களை விட வேகமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் கோப குணங்கிறது இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அமைஞ்சிருக்கும். சின்ன வயசுல இருந்தே நிறைய அனுபவங்கள் இவங்க செஞ்சிருப்பாங்க. நிறைய தொழில் வாய்ப்புகள் எல்லாமே ஏற்பட்டிருப்பாங்க. நஷ்டம் கஷ்டம் இது எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதால இவங்க வாழ்வுல எந்த சூழ்நிலையா இருந்தாலும் இவங்களால சமாளிக்க முடியும்.
கற்பனை செய்யக்கூடிய சக்திங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களை யாராவது ஏமாத்திட்டாலோ, இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாலோ, இவங்களை தேவையில்லாமல் திட்டி விட்டுட்டா கூட சரி, அவ்வளவுதான், அவங்க கிட்ட எப்போதும் சேர மாட்டாங்க. வைராக்கியம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். இவங்க அளவுக்கு வைராக்கியம் இந்த உலகத்துல யாருமே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வைராக்கியம் மிகுந்தவங்க. பிறப்புலேயே ஒரு வைராக்கியம் கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் தான் ரிஷபராசிக்காரங்க. இவங்க எடுக்கிற கொள்கை முடிவுலேருந்து என்னைக்குமே பின்வாங்க மாட்டாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டா அது நல்லதே கெட்டதோ அதில் பயணம் செஞ்சிடலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு கற்பனை திறன் அதிகமாக இருக்கிறதால நிறைய விஷயங்கள் இவங்களால திறமையை செய்ய முடியும். எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடியும் அதை நடக்கக்கூடிய விஷயத்த அது சார்ந்த கற்பனை இவங்க செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒன்று செய்ய நினைச்சாலும் ஆசைப்பட்டாலும் அது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அது சார்ந்த கற்பனை இருக்கிறதால அது சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இவங்களால சிறப்பாக செய்ய முடியும். எதையாவது ஒன்று வாழ்க்கையில ஆசைப்படுறாங்கன்னா இவங்க பெரும்பாலும் ஒன்று இழந்து தான் அதை பெற வேண்டியதாக இருக்கும். உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய சூரியன் மாதிரி உற்றார் உறவினர் சொந்த பந்தங்களும் சரி, தன்னோட குடும்பத்தையும் சரி, மனை மக்கள் எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சவங்க. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களை விட வேகமானவங்களா இருந்தாலுமே நிர்வாக திறமைங்கிறது இவங்களை விட அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறைய விஷயங்களை இவங்களால புரிஞ்சு கொள்ள முடியாமலே வாக்குவாதம் செய்யக்கூடிய இந்த விஷயத்தாலேயே சில நேரங்களில் சண்டை சச்சரவு ஏற்பட்டுருது. ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பொறுமையை கடைபிடிச்சிட்டு வந்தாவே உங்க வாழ்வு சிறப்புன்னு சொல்லலாம். நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா நந்தி பகவானை நீங்க பிரதோஷ காலத்துல வழிபாடு செய்யறது சிறப்பு. குறிப்பா நந்தி தேவரோட இரண்டு கொம்புக்கு இடையில ஈசனை தரிசனம் செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு விசேஷ பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில ஒரு பின்னடைவு ஏற்படுது, குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுது, வேலையில சச்சரவா இருந்துகிட்டே இருக்குது, மனசுல வருத்தம் ஏற்பட்டுட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா பசுவுக்கு உங்களால் முடிஞ்சது அகத்திக்கீரை, வாழைப்பழம் இந்த மாதிரி விஷயத்த வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஏழை எளியவங்களுக்கு குறிப்பா அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாமே நீங்கும். வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்துல ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரகங்களோட பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே ரிஷபராசி அன்பர்கள் நிறைய விஷயங்கள் இழந்திருப்பீங்க. ஒரு தொழிலில் ஒரு நல்ல வேலை இருந்திருக்காது, நல்ல வேலை இருந்தாலுமே நல்ல வருமானம் கிடைச்சிருக்காது. வண்டி வாகனத்துல ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, மன சஞ்சலமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையா இருக்கட்டும், இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி குடும்ப வாழ்க்கையில நிறைய மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதார ரீதியான வளர்ச்சி, தொழில புதிய மாற்றம், புதிய வேலை, இதெல்லாமே கிடைக்க போகுது. மொத்தத்துல இந்த மாசம் உங்களுக்கு சாதகம் தான். நிறைய பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல கிடைச்சிருக்கிறதால பயணத்தால உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. வெற்றிங்கிறது தொடர்ந்து கிடைக்க போகுது. வெளிநாடு மாதிரியான விஷயத்துக்கு முயற்சி செய்றீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமா தான் இருக்கும். வெளிநாடு முயற்சி நீங்க செய்யறது நல்லதான். ஆனா நீங்க வெளிநாடு முயற்சி செய்யறது மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்காம இருக்க பாருங்க. திடீர் பண வருமானங்கிறது இந்த காலத்துல சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. வருமானமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான். வீடு, வாகனம், அசையும் அசையா சொத்து இந்த மாதிரி விஷயத்துல முதலீடு செய்யறது, கடன் வாங்குறது, சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இது வரைக்குமே எவ்வளவுதான் முயற்சி செஞ்சும் பலன் கிடைக்கலையேன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம்.
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு மனக்கசப்பான சூழ்நிலை இருந்திருக்கும். உறவினர் வகையில ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, அதே மாதிரி மனைவி வழி ரீதியா மனைவி வழி உறவுகளால ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே மாறப்போகுதுன்னு சொல்லலாம். ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்து அமைஞ்சிருக்குது. ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண வாய் மாதிரியான வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல கைக்கூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். கிரகங்களோட நிலை சாதகமா இருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில எந்தவித பிரச்சனையும் இல்லாம இந்த மாசம் போக போகுது. கொஞ்சம் பொறுமையோட எந்த ஒரு காரியத்திலும் நீங்க செயல்பட்டாவே குடும்ப வாழ்க்கை சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி நல்ல பலன் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை பிறப்புக்காக சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களுக்கு கூட இந்த மாசம் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நிதி ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட போகுதுன்னே சொல்லலாம். வேலையை பொறுத்த வரைக்குமே தொழில் சம்பந்தமான விஷயம் எல்லாமே கடந்த சில மாசமாவே கொஞ்சம் நீங்க கடுமையான உழைப்பு கொடுக்க வேண்டியிருந்திருக்கும். கடுமையான உழைப்பு கொடுத்திருந்தாலும் அதற்குண்டான பலன் கிடைச்சிருக்காது. இனி உங்களுக்கு அதற்குண்டான பலன் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இது வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே இப்ப சிறப்பான பலன் கிடைக்க போகுது. புதுசா வேலை தேடுறீங்கன்னா, இடமாற்றம் செய்றீங்கன்னா, பதவி உயர்வுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்கன்னா எல்லாமே நல்ல செய்தி கிடைக்க போகுதுன்னே சொல்லலாம். தொழில் ரீதியாக கூட முதலீடு செய்ய போறீங்க. வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யணும்னா நல்ல லாபம் கிடைக்கிறது அவசியம். இதற்குண்டான முயற்சி எல்லாமே இப்போ உங்களுக்கு சாத்தியமாக போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பணத்தை இந்த காலத்துல முதலீடு செய்யறதை கொஞ்சம் தவிர்த்துட்டு வர பாருங்க. நல்ல ஒரு ஆலோசனை கிடைச்சி அதன் மூலமா நீங்க செஞ்சீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகம் தான். பண வருமானம் சிறப்பா இருக்குது. கடின உழைப்பை தொடர்ந்துமே கொடுத்துட்டு வாங்க. நீங்க எதிர்பார்க்காததை விட அதிகமான வெற்றிங்கிறது கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி, புகழ் இது எல்லாமே கொண்டு வந்து சேரக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது புதுசாக முயற்சி செய்கிறீங்கன்னா இந்த மாதம் சாதகம் தான். தகுந்த ஆலோசனையோடு செய்யுங்க, எல்லாமே சிறப்பாக முடியும். ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகங்களுமே இந்த காலத்தில் ஓரளவு சாதகமான நிலை தான் இருக்குது. பெரிய அளவுல எந்த ஒரு பின்னடைவோ தடைவோங்கிறது ஏற்படாது. ஜென்ம குருவால ரிஷபராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான பாதிப்பு தான். தொடர்ந்து உடல் நிலையில நீங்க கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. வேலை பளுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஓய்வில்லாத உழைக்கிறமேங்கிற எண்ணம் இருந்துகிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க இந்த காலத்துல சிறப்பான பலன் தான் பெற போறீங்க. உடல் சார்ந்த விஷயத்துல மட்டும் நீங்க உடனடியாக எந்த ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனை பெறது நல்லது. தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிட்டு வந்தாவே உடல்நலங்கிறது சிறப்பா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் ஒரு வெள்ளை மனசுக்காரங்கன்னு சொல்லலாம். இந்த நல்ல குணம் இருக்கிறதாலே ஒரு நல்ல பலனை இந்த மாசம் பெற போறீங்க. பிரிஞ்சு போன சொந்த பந்தம் கூட இப்ப உங்ககிட்ட சேரணும்னு முயற்சி செய்வாங்க. எதிர்பாராத வகையில பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி விருந்தினர் வீட்டு விசேஷ நிகழ்ச்சிக்கு போகிறது, விருந்து மாதிரியான நிகழ்ச்சிக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்துல நீங்க இந்த மாசத்துல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயம்னா உங்க பேச்சு வார்த்தையில கொஞ்சம் இனிமையான பேச்சை நீங்க செயல்படுத்துறது நல்லது. சாதுரியமா பேசுனீங்கன்னா எந்த ஒரு காரியமா இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். சுகாதிபதி சூரியனோட சஞ்சாரங்கிறது உங்களுக்கு திடீர்னு கொஞ்சம் உடல்நிலையில மட்டும்தான் இந்த மாசத்துல பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால உடல் நலத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க.
தொழில் பொறுத்த வரைக்குமே, வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் நிறைய முட்டுக்கட்டைகள், அடுத்தடுத்த தடைகள் எல்லாமே ஏற்பட்டிருந்திருக்கலாம். அது எல்லாமே மாறப்போகுது. வியாபாரம் மாதிரியான விஷயத்துல கூட உங்களுக்கு பயணம் மாதிரியான வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். கணவன் மனைவி கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டு வாங்க. இனிமே உங்களுக்கு எதிர்காலங்கிறது சிறப்பு தான். கொஞ்சம் குழந்தைகள் மேலேயும் அக்கறை காட்டிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். உறவினர் வகையிலும் சரி, நண்பர் வகையிலும் சரி, கொஞ்சம் பக்குவமாகவே பேசிட்டு வாங்க. இதனால எந்த காரியமும் உங்களுக்கு சாதகமான பலன் தான் பெற முடியும். வாக்குவாதத்தை முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் ஆதி பராசக்தியை வணங்கிட்டு வரதும், சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாது. பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லலாம். தொடர்ந்து மனசுல ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.